ஒன்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான ஒரு கணிப்பு தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம எடுத்த நம்பரு ஏசியில் பாருங்கள், எழுபத்தி ரெண்டு இருபத்தேழு கொடுத்துருந்து இருபத்தி ரெண்டு கொடுக்கல. ஆனால் இன்றைக்கி ஆல் போர்டு கண்டிப்பாக ரெண்டு வரும்னு சொல்லி எடுத்திருந்தேன். சி போர்டு ரெண்டு வரணும், அதே மாதிரி ஏ போர்டும் ரெண்டு தான் வரணும். ரெண்டு ரெண்டு டபுள்ஸாக வரும்னு நான் எதிர்பார்க்கல. அதனால தான் நான் ஆல் போர்டாகவே ரெண்டு கொடுத்துருந்தேன். ஆல் போர்டு மட்டும் தான் பாஸ் ஆயிருந்துச்சு. இதில் வந்து ஏ போர்டுக்கும் சி போர்டுக்கும் ரெண்டு எப்படி வர வேண்டிய நம்பர் தான் அப்படின்னா மார்க் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். நாளைக்கு ஒரு நல்ல பேட்டர்னாக இருக்குது, அது பார்த்துருவோம். இன்றைக்கி சி போர்டுக்கு ரெண்டு எப்படி வரும்னு சொல்லி எடுத்திருந்தோன்னா, காமனாக அஞ்சாம் நம்பரை வச்சுக்கிட்டா பார்த்தீங்கன்னா அஞ்சுக்கு மேலே ரெண்டு இந்த கிராஸில் வந்துருச்சு. இந்த மொதல் நாள் அதாவது இரநூத்தி அறுபத்தஞ்சி வந்த அன்றைக்குமே ஆனால் அஞ்சாம் நம்பர் எடுத்துருக்கலாம். ஸோ இந்த பேட்டர்ன் வந்து பழைய பேட்டர்ன் தான், ஆனால் நானே ஒரு சில வாட்டி மறந்துடுறேன். பார்த்தீங்கன்னா அஞ்சு வரணும் கரெக்டாக வந்திருக்கும். அஞ்சு காமனாக வச்சுக்கிட்டு அஞ்சுக்கு மேலே இருக்கிற ரெண்டு வந்துச்சுன்னா இங்கே பார்த்தீங்கன்னா அதே மாதிரி அஞ்சாம் நம்பர் அஞ்சாம் நம்பரை காமனாக வச்சுக்கிட்டோமா நம்மளுக்கு இந்த ரெண்டாம் நம்பரு இங்கே எடுத்துகிட்டு வரணும். அஞ்சுக்கு ரெண்டு, ரெண்டுக்கு அஞ்சு, அஞ்சுக்கு ரெண்டு, இந்த மாதிரி கிராஸ் போர்ட்லேயும் ஸோ சிங்கிள் போர்டு நேர் காலம்லேயும் பார்த்தீங்கன்னாலும் போர்டில் பார்த்தீங்கன்னாலும் இந்த மாதிரி தான் எடுத்துகிட்டு வரோம். சி போர்டுக்கு ரெண்டு வரணும், கரெக்டாக வந்திருக்கு. அதே மாதிரி இந்த எட்டாம் நம்பர் எடுத்து இன்னைக்கு கொண்டு வரக்குள்ள நேற்று ஏ போர்டு எட்டு எட்நூற்றி இருபத்தொம்போதுலேருந்து எட்நூற்றி ஐம்பத்தொம்போதுக்கு ஒரு நாள் தள்ளி ஏ போர்டு எடுத்துகிட்டு வரக்குள்ள இந்த ரெண்டாம் நம்பர் ஏ போர்டுக்கு எடுத்துகிட்டு வரணும். அதனால தான் நான் ரெண்டு சி போர்டுக்கும் ஏ போர்டுக்கும் ரெண்டு வர மாதிரி இருக்கிறதுனால தான் ஆல்ரெடி ஸோ ஆல் போர்டு ரெண்டு கொடுத்துடலாம் அப்படின்னு கொடுத்துருந்தேன். ஆனால் இந்த நம்பரை வந்து பார்த்திங்கன்னா போன வருஷம் வந்து பார்த்திங்கன்னா நாளை தேதிக்கு இந்த நம்பர் அப்படியே இருக்கும், பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ அதை மார்க் பண்ணி இயர்லி சார்ட்டில் எடுக்கக்குள்ள நான் சொல்கிறேன் எப்படின்ட்டு. இப்போ வந்து ஏ போர்டுக்கு வந்து அஞ்சு கொண்டு வர வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த ரெண்டாம் நம்பருக்கு சரி எட்டாம் நம்பருக்கு ஒரு நாள் தள்ளி ரெண்டு எட்டு வரக்குள்ள இந்த ரெண்டாம் நம்பரு அடுத்த நாள் வரணும். இப்போ இதே கணக்குப்படி பார்த்தீங்கன்னா மறுபடியும் எட்டாம் நம்பர் தான் ஏ போர்டுக்கு வரணும். ஆனால் அந்த எட்டாம் நம்பருக்கு பதிலாக அங்கே பார்த்தீங்கன்னா ஸோ அங்கே பாருங்கள், ஒரு நம்பரு பவர் வைக்கிறான்னா அதாவது ஒரு நாள் தள்ளி வைக்கிறான்னு மூணு காமனாக வச்சுக்கிறோம். இந்த எட்டாம் நம்பரு பி போர்டுக்கு அடுத்த நாள் வரக்குள்ள இங்கே மேலே இருக்கிற நம்பர் தான் அதுக்கு அடுத்த நாள் வரணும். ஆனால் ஒரு நாள் தள்ளி வந்து பார்த்திங்கன்னா கொண்டு வரணும். ஆனால் மறுபடியும் ரெண்டு நாள் கேப் விட்டு இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் அந்த நம்பரை போர்டு மாற்றி வச்சுட்டு அதுக்கப்புறம் பி போர்டுக்கு எடுத்துகிட்டு வந்திருப்பான். அதாவது முந்நூற்றி எண்பத்தி ரெண்டு அப்படியே அந்த நம்பர் முந்நூற்றி எண்பத்தி ரெண்டு காமிக்கணும். ஸோ முந்நூற்றி எண்பத்தி ரெண்டு வரணும். ஒரு நாள் தள்ளி வந்திருக்கோம், சரி ரெண்டு நாள் தள்ளி வந்திருக்கோம். அதே மாதிரி தான் ஒன்றாம் நம்பரு. ஓகேங்களா? ஆறு எடுத்து அடுத்த நாள் கொண்டு வரக்குள்ள ஸோ நூற்றி அறுபத்தி ரெண்டுன்னு இருக்கும். நூற்றி அறுபத்தி ரெண்டு நூற்றி அறுபத்தி ரெண்டுன்னு வந்திருக்கணும். வராதனால அதுக்கு அடுத்த நாள் அந்த ரெண்டாம் நம்பர் வந்திருக்கும். ஸோ இதுதான். ஓகேங்களா? அந்த நம்பரு அதுக்கு அடுத்த நாள் வந்திருக்கும். சேம் பேட்டர்னில் பார்த்திங்கன்னா ரெண்டாம் நம்பர் காமனாக வச்சுக்கிறோம். எட்டு எட்டுக்கு மேலே அஞ்சு, எட்டு எட்டுக்கு இன்றைக்கி அஞ்சு வந்திருக்கணும். அஞ்சு வராதனால நாளைக்கு அந்த அஞ்சாம் நம்பரை கண்டிப்பாக கொண்டு வர வாய்ப்பு இருக்குது. இது மட்டும் அஞ்சாம் நம்பர் வர்றதுக்கு காரணம் இல்லை, இன்னொரு ரூட்டு பார்த்துருவோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா நூ ஜீரோ எண்பத்தி நாலுன்னு கொண்டு வந்திருப்போம். ஓகேங்களா? அங்கே பார்த்தீங்கன்னா ஜீரோ எண்பத்தி நாலு, ஜீரோ எண்பத்தி நாலுலேருந்து பிசி எண்பத்தி நாலு வந்திருக்கும். அந்த பெண்டிங் நம்பரு ஜீரோ அதுக்கு அடுத்த நாள் கொண்டு வந்திருப்போம். இப்போ இதே மெத்தடில் இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே எட்நூற்றி ஐம்பத்தி ஒன்று. ஓகேங்களா? எட்நூற்றி ஐம்பத்தி ஒன்று. இதே பிசி ஐம்பத்தி ஒன்று பார்த்தீங்கன்னா இங்கே எடுத்துகிட்டு வந்திருப்போம். ஐநூற்றி ஐம்பத்தி ஒன்றுன்னு பார்த்தீங்கன்னா ஐநூற்றி ஐம்பத்தி ஒன்றுன்னு வந்திருக்கும். அந்த பெண்டிங் நம்பர் எட்டாம் நம்பர் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு அடுத்த நாள் கொண்டு வந்திருப்போம். இப்போ இதே தான் ஐநூற்றி ஐம்பத்தி ஒன்று. இந்த ஐநூற்றி ஐம்பத்தி ஒன்றுலேருந்து பிசி வந்து பார்த்திங்கன்னா எட்நூற்றி ஐம்பத்தி ஒன்று வந்திருக்கும். இப்போ ஏ போர்டு அஞ்சு இன்றைக்கி வந்திருக்கணும், வராதனால நாளைக்கு வரலாம். இன்றைக்கி வராததுக்கு ஒரு ரீசன் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு காரணம் அஞ்சு அஞ்சாம் நம்பரு, இந்த அஞ்சாம் நம்பரு இன்றைக்கி கொண்டு வந்திருக்கணும். தொடர்ந்து மூணு time B board, C board, B board, A board இந்த மாதிரி ஒரு சில டைம் கொண்டு வரோம், ஒரு சில டைமு கொண்டு வர மாட்டோம். வரலைன்னா அதுக்கு அடுத்த நாள் கொண்டு வரணும். நாளைக்கு வந்து அஞ்சாம் நம்பரு ஏ போர்டு வரணும். ஓகேங்களா? ஜீரோ அப்படி இல்லைன்னா அஞ்சு, அஞ்சு தான் அதிகபட்சம் எனக்கு என்னோடய கணிப்புக்கு வர வாய்ப்பு இருக்குது. இந்த இரநூத்தி எண்பத்தஞ்சுன்னு இருக்குது. ஸோ அந்த ரெண்டை ரெண்டாம் நம்பர் காமனாக வச்சுக்கிட்டு இரநூத்தி எண்பத்தஞ்சுன்னு வந்திருக்கணும். அந்த அஞ்சாம் நம்பர் நாளைக்கு வர வாய்ப்பு இருக்குது. அஞ்சாம் நம்பர் வருதுன்னா நாளைக்கு ஏ போர்டு அஞ்சு. சரிங்களா? ஸோ அஞ்சாம் நம்பரு ஏ போர்டு வருதுன்னா இன்றைக்கி வந்து ஏசி வந்து பார்த்திங்கன்னா டபுள்ஸாக இருக்குது. ஓகேங்களா? ஏசி இருபத்தி ரெண்டு, ஏசி வந்து நம்மளுக்கு டபுள் டூ. ஓகேங்களா? இருபத்தி ரெண்டுன்னு இருக்குது. இருபத்தி ரெண்டுக்கு எது வச்சாலும் ஏசி டபுள்ஸ் வர ஒரு சான்ஸ் இருக்குது. அது டபுள்ஸ் வந்தால் பாருங்கள், ஏ போர்டு அஞ்சு. இப்போ போன மாதத்தில் பார்த்தீங்கன்னா தெரியும், போன மாதத்தில் இந்த சி போர்டு நம்பர் காமனாக வச்சுக்கோங்க, சி போர்டு நம்பரை காமனாக வச்சுக்கோங்க. இந்த ஏழாம் நம்பரு சாரி நாலாம் நம்பரை நிறுத்திட்டான். அப்போ இந்த ஏசியில் இருக்கிற எழுபத்தி ஏழு வந்து பார்த்திங்கன்னா ஆல் போர்டுக்கு எழுபத்தி ஏழு வந்திருக்கும். ஓகேங்களா? எழுபத்தி ஏழு வந்திருக்கும். அதே மாதிரி தொள்ளாயிரத்தி நாலு ஜீரோவுக்கு பவரு அஞ்சுன்னு வச்சுக்கலாம், அல்லது ஜீரோ பி போர்டுக்கு நவுத்திக்கிட்டான்னு வச்சுக்கிட்டுங்களா, இந்த ஒன்பதும் நாலும் அடுத்த நாள் பிசியில் வந்திருக்கும். ஸோ இந்த மாதிரி பேட்டர்ன் வந்து பார்த்திங்கன்னா நிறையா வாட்டி செட் ஆகிருக்கும். பார்த்திங்கன்னா நூற்றி எழுபத்தி ரெண்டுன்னு வச்சுக்கிட்டிங்கன்னா ஏழை நிறுத்திட்டான் சி போர்டில். ஓகேங்களா? அப்போ இந்த பன்னெண்டு வந்து ஆல் போர்டு வந்திருக்கணும். இந்த பன்னெண்டு இந்த ஒரு இடம் மட்டும் செட் ஆகிருக்காது. அதுக்கு அடுத்தது பாருங்கள், இது ஒரு நாள் முன்ன பின்ன தள்ளி வரும். தொள்ளா எட்நூற்றி ஆறுன்னு வச்சுக்கிட்டிங்கன்னா இந்த ஜீரோ வந்து சி போர்டு வந்திருக்கும். இந்த எண்பத்தாறு ஆல் போர்டு வரணும். ஆனால் ஏசியில் எண்பத்தி ஒன்றுன்னு வச்சுருப்போம். ஒரு நாள் அந்த மூணு நம்பர் கிராஸ் ஆகுது பார்த்தீங்களா சி போர்டு, அந்த இடம் அது நல்லாவே செட் ஆகும். இதை விட்டுருங்க, இந்த இடத்த நம்ம விட்டுட்டோமா அறுநூற்றி அறுபத்தி ஏழு, ஆறுக்கு பவரு ஒன்று, அப்போ அந்த எழுபத்தாறு ஆல் போர்டு வரணும். ஸோ ஒரு நாள் தள்ளி வந்திருக்கும். புரியுதுங்களா? அந்த ஒரு நாள் முன்ன பின்ன வரும் ஒரு சில டைமு. இங்கே பார்த்தீங்கன்னா அதே மாதிரி ஜீரோ எழுபத்தி ஏழு ஏழை நிறுத்திட்டோம். அடுத்தது ஆல் போர்டு இந்த ஜீரோ ஏழுங்கிற நம்பரு கொண்டு வரணும். ஒரு நம்பர் பவர் வச்சு ஐம்பத்தி ஏழு. ஸோ இன்றைக்கி அந்த இருபத்தி ரெண்டு வந்துச்சு பார்த்தீங்களா, இதுக்குமே இந்த இருபத்தி ரெண்டு வந்ததுக்கு இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டு அஞ்சை நிறுத்திட்டோம். இந்த இருபத்தி ரெண்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த எட்நூற்றி ஐம்பத்தி ஒன்றுக்கிட்டே வந்திருக்கணும். ஆனால் ஒரு நாள் தள்ளி அந்த இருபத்தி ரெண்டு எடுத்துகிட்டு வந்திருப்பான். ஸோ இதை வந்து ஃபாலோ அப் நம்பராக ஒரு நாள் நாளைக்கு வருதுன்னா இப்போ ஒரு நாள் தள்ளி கொண்டு ப்ளே பண்ணுறது நல்லது இந்த மாதிரி பேட்டர்னில். ஸோ அது அந்த பேட்டர்ன் வரக்குள்ள நான் சொல்கிறேன். இப்போ நாளைக்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாள் முன்னாடியே இருக்கிறதுனால ஐநூற்றி இருபத்தஞ்சுன்னு இருக்குது. இந்த சி போர்டு நம்பர் இருக்குது பார்த்தீங்களா, அது நேற்று வந்திருந்தால் நாளைக்கு ஐம்பத்தஞ்சு வரணும். இது ஒரு நாள் முன்ன பின்னக்கிறதுனால நாளைக்கே கொண்டு வர வாய்ப்பு இருக்குது. அந்த ரெண்டாம் நம்பர் இங்கே வருதுன்னா அந்த ஐம்பத்தஞ்சு ஏசி கொண்டு வர வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? ஸோ இந்த கணக்கு எப்படி பார்த்தீங்கன்னா ஏசி வந்து ஐம்பத்தஞ்சு ஒரு சான்ஸ் இருக்குது. அது இல்லாமல் சி போர்டு நாலு ஒன்பது வரலாம். இயர்லி சாட்டில் பாருங்கள், இயர்லி சாட்டில் இந்த இரநூத்தி எழுபத்தி ரெண்டு வந்து இன்றைக்கி ஒரு நாள் முன்னாடி அட்வான்ஸாக இந்த நம்பரை எடுத்து இங்கே கொண்டு வந்த மாதிரி கணக்கு வந்துருச்சு. அப்படி பார்க்கல இந்த நம்பர் வந்து இங்கே அப்படியே பாக்ஸில் வரணும். இதை வந்து ட்விஸ்ட் பண்ணி தான் வைக்கணும். அப்போ ட்விஸ்ட் பண்ணி வச்சா எப்படி வைக்க வாய்ப்பு இருக்குன்னா பாருங்கள், ஏசி வந்து எழுவத்தொம்போது, ஏசி எழுவத்தொம்போது, ஏபி எழுபத்தி சாரி தொண்ணூற்றி ஏழு, ஏசி ஏபி, அடுத்தது பிசி தான் எழுபத்தி ஒன்பதோ அல்லது தொண்ணூற்றி ஏழோ வரணும். ஓகேங்களா? எழுபத்தொம்போது தொண்ணூற்றி ஏழு. எனக்கு தெரிஞ்சு திருப்பி எழுபத்தி ஒம்போதுன்னு கொண்டு வர வாய்ப்பு இருக்குது. அப்படி எழுபத்தொம்போது வந்து பவரில் தான் கொண்டு வர வாய்ப்பு இருக்குது. பவர்லேயும் வரலாம், ஸ்ட்ரைட்டாகவும் வரலாம். ஏன்னா ஏசி நம்பரு ஏசியில் வந்து எழுபத்தி ஏழு, அதாவது டபுள்ஸை வச்சா பி போர்டு ஏழு வரணும். அதே மாதிரி ஏசியில் இருபத்தி ரெண்டு, பி போர்டு ரெண்டு வரணும், இல்லைன்னா ஏழு ரிப்பீட் ஆகணும். பி போர்டுக்கு ரெண்டு ஏழு வரணும். ஸோ பி போர்டு ரெண்டு ஏழு, சி போர்டு ஒன்பது நாலு, இந்த மாதிரி கொண்டு வரலாம். அப்போ ஏ போர்டு அஞ்சு வந்துச்சுன்னா அது அஞ்சு டபுள்ஸாக போட்டுருக்கலாம். இப்போ இதை வச்சு தான் கொடுக்க போகிறேன். ஏசி டபுள்ஸ் வரதுக்கு இன்னொரு வாய்ப்புன்னு பார்த்தீங்கன்னா உள் நம்பரில் கூட பாருங்கள், ஏசிக்கு டபுள்ஸ்க்கு டபுள்ஸ் ஒரு நம்பர் மைனஸ் பண்ணி வச்சுருப்பான். வெளி நம்பருக்கும் அப்படியே எழுபத்தேழுக்கு அப்படியே பவர் வச்சுருப்பான். அப்படி பவர் வைக்கக்குள்ள மறுபடியும் டபுள்ஸுக்கு ஏசியில் டபுள்ஸாகவே கொண்டு வரலாம். ஸோ இதுதான் ஒரு காரணம். ஏபிபிசிஎஸ்சிக்கு தனித்தனியாக நம்பர் கொடுத்துருக்குறேன். ஐம்பத்தி ரெண்டு ஏபியில் ஐம்பத்தி ஏழு, ஐம்பத்தொம்போது, சைபர் ரெண்டு, ஏசியில் ஐம்பத்தஞ்சு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது. ஐம்பத்தஞ்சு, ஐம்பத்தி நாலு, ஐம்பத்தி ஒம்பது, ஐம்பத்தி மூணு ஒரு சப்போர்ட்டுக்கு. பிசியில் எழுபத்தொம்போது, இருபத்தி நாலு, ஐம்பத்தி நாலு, எழுபத்தி நாலு. இதுதான் என்னோடய ஒரு கணிப்பு. உங்கள் கணிப்பில் ஏதாவது ஒத்து வந்தால் ட்ரை பண்ணி பாருங்கள். த்ரீ டிஜிட்டில் ஐநூற்றி இருபத்தி நாலு, ஐநூற்றி எழுபத்தொம்போது, ஐநூற்றி இருபத்தஞ்சி, ஐநூற்றி இருபத்தொம்போது, ஐநூற்றி தொண்ணூத்தஞ்சு, ஐநூற்றி பதினஞ்சு. ஏ போர்டு அஞ்சு, சி போர்டு நாலு வரலாம். உங்கள் கணிப்பில் அந்த நம்பர் ஒத்து வந்துச்சுன்னா இதை எடுத்துக்கோங்க. நம்ம சேனல் புதுசாக யாராவது பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். அடுத்த ஒரு நாள் கெஸிங்கில் சந்திக்க வரைக்கும் நன்றி, வணக்கம்.